வணக்கம், நாங்கள் Bismillah Cars பேசுறோம். Bismillah Carsல ஈகோ போட்டங்களே, ஷாப் வீடியோ போட்டு இது ஏழாவது வண்டிங்க. ஆறு வண்டி முடிஞ்சிச்சுன்ட்டு நாலு வண்டி அட்வான்ஸ், ரெண்டு வண்டி டெலிவரி ஆயிடுச்சு. இது ஏழாவது வண்டி டெலிவரி. சென்னை கல்பாக்கம். நேத்தே அவர் வந்திருந்தாரு. நேத்து நான் ஆள் இல்ல, ஒரு ஃபங்க்ஷனுக்காக அந்த விஸ்டால தான் சென்னைக்கு போயிருந்தேன். இதை கழுவின்னு இருக்காங்க பாருங்க. அவ்வளோ டாப்பா போயிடுச்சு. ஆனா ஃபேமிலியோட வீடியோ போட முடியல நேத்து, டிராஃபிக்ல இருந்தனால. அந்த விஸ்டால தான் போய் வந்தேங்க. அப்புறம் ஒரு நைட்டு வந்திருந்தாரு, நம்ம ஆள் இல்ல, அதனால காலைல வர சொன்னேன், வந்தாரு. மறுபடியும் சென்னைக்கு போயிட்டு நைட்டு மறுபடியும் காலையில வந்து வண்டியை முடிச்சிட்டாரு. மாருதி ஈகோ கொடுத்துட்டேன், ஈகோ இல்ல. இன்னைக்கே ரெண்டு பேர் வரேன்னு கால் பண்ணாங்க. கள்ளக்குறிச்சியில ஒருத்தர், திருச்சியில இருந்து ஒருத்தர். தப்பா நினைச்சுக்காதீங்க, வண்டி வியாபாரம் ஆயிடுச்சு, அதனால தான் நான் உங்களுக்கு இல்ல வராதீங்கன்னு வண்டி கொடுத்துட்டு புக் கொடுக்குறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் தான், அவங்களே கமான்னு சொல்லுவாங்க கேட்டேங்க. வாங்க பேசுங்க.
சொல்ல வண்டி நல்லா இருந்துச்சு. நம்ம கேட்ட ரேட்டுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏசி, பவர் ஸ்டேரிங் எல்லாமே ஒர்க் ஆகுது. பாய் ரெஸ்பான்ஸும் நல்லா இருந்துச்சு.
இன்ஜின் எப்படி பாருங்க?
இன்ஜின் நாய்ஸும் நல்லா இருக்கு.
ஆயில் சர்வீஸ்லாம் பண்ணி
ஆயில் சர்வீஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ கண்ணு முன்னாடியே புதுசா போட்டு வண்டி எல்லாமே நல்லா இருக்கு. ரேட்டும் கம்மி பண்ணி கொடுத்துருக்காங்க பாய். வண்டி நல்லா இருக்கு கண்டிஷன். ஓட்டி பார்த்தது.
நீங்க எங்க இருந்து வந்தீங்கன்னு சொல்லுங்கப்பா.
சென்னை கல்பாக்கத்துல இருந்து வந்திருக்கோம்.
நேத்தே வந்தீங்களே?
நேத்தே வந்தோம். பாய் வெளியே போயிட்டாங்க. அப்புறம் திருப்பி ரிட்டர்ன் போயிட்டு இதோ காலைல வந்து இதோ வண்டி பாய் கிட்ட டெலிவரி எடுக்கிறோம்.
சரிப்பா, நல்லபடியா வச்சுங்க, நல்லா இருக்கும் இன்ஷா அல்லாஹ். சுக்ரியா.
சார் அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலெக்ஸ்லாம் இருக்கிற பொருளை சுத்தமா கொடுப்போம். வேற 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 மாதிரி கொடுப்பாங்க. நேரில் வந்து பாருங்க. ஸ்கார்பியோ லோ பட்ஜெட்டுங்க, லோ பட்ஜெட் ஸ்கார்பியோ இருக்கு. அப்புறமா இனோவா ஒண்ணு இருக்கு, நிஷான் சனி இருக்குங்க. ஷோரூம் கண்டிஷனு பக்காவா இருக்கும் நிஷான் சனி. வேகனார் இருக்கு, வேகனார் இருக்கு, சாண்ட்ரோ சிங்கிள் ஓனர்ல இருக்கு. வேற வேற வண்டி. இந்த விஸ்டால தான் சென்னைக்கு போய் வந்தேன். வண்டி கைவில இருக்காங்க. நேத்து நான் இந்த வண்டியில தான் போயிருந்தேன். நேத்து ஆள் இல்ல. நேத்து ஆள் இருந்தா நேத்து ஒரு ரெண்டு வண்டி வித்துட்டு இருப்பாங்க. ஏழு வண்டி வியாபாரம். கொடுக்குற பொருளை சுத்தமா விடணும். அதனால நம்மள்ட்ட வியாபாரம் ஆகுது. இந்த விஸ்டா சூப்பரா இருந்துச்சுங்க. நான் லைவ் வீடியோ தான் போட முடியல, லாங் போயின்னு கிட்டம்போது அது வண்டி கைவின்னு இருக்காங்க. கை முடிச்சோன்னே வீடியோ போடுறோம். பக்கா கண்டிஷனுங்க. போய் வந்த டோல்கேட் பாஸ் கூட இருக்கு. போய் வந்தது இதில் தான் அந்த டிக்கெட் கூட இருக்கு. அந்த நேரில் வாங்க காட்டுறேன். சென்னைக்கு போய் நேற்று இதுல வந்தேன். அவ்வளோ நல்லா ஏசி எல்லாம் போட்டுன்னு பக்காவா போய் இருந்துச்சு. வண்டி கைவின்னு இருக்காங்க. கைவிட்டுனா அப்படி நிக்க வைக்கிறேன் பாருங்க. நிறைய வண்டிங்க இருக்கு. ஏழு வண்டி வியாபாரம் ஆயிடுச்சு. நிறைய வண்டி கொடுத்துருவாங்க. 2-3 நாள் தான் இந்த வியாபாரம் ஆயினே இருக்கும். பக்கா தமிழ்நாடு வண்டி தான். டெல்லி ரீ நம்பர்லாம் இல்ல. நம்ம பக்கா தமிழ்நாடு வண்டி தான் விற்கிறது. பக்காவா தமிழ்நாடு வண்டி புக்கு தான். நேம் சேஞ்ச் கூட என்கிட்டயே கொடுத்தாலும் பேர் மாத்தி கொடுத்துட்றாங்க. பேரே உங்களுக்கு மாத்தி உங்க பேர்ல கொடுத்துடலாம். இந்த பாருங்க, ஸ்கோடா இருக்கு, போலோ இருக்கு, வென்டோ இருக்கு. இதெல்லாம் நம்மள்ட்ட இருக்கு, அப்டேட்ல இருக்கு. ஏழு வண்டி வியாபாரம் ஆயிடுச்சு. குடுக்குற பொருள் சுத்தமா இருப்போம். நேத்து ஃபுல்லா ஒரு எங்க எங்கேயும் கடையில பாத்துருக்காங்க. எங்கேயுமே அவர் செட் ஆகல, நம்மள்ட்ட தான் செட் ஆகணும். நேரா வந்து நம்மள்ட்ட எடுத்துட்டாரு. பக்கா கண்டிஷன், வேற வேற மாதிரி கொடுப்போம். நல்லா நல்லா வண்டி கொடுக்க மாட்டேன், பக்காவா இருக்கு பாருங்க.
மாருதி ஈகோ கால் படி, அப்புறமா கேரியரு பின்னாடிக்கும் படி இருக்கும். வண்டியும் தெளிவா இருக்கு. ஏசி ஒர்க்கிங்கு எல்லாமே லோ பட்ஜெட் கொடுத்தேங்க. பவர் விண்டோட அந்த வண்டி இது லோ பட்ஜெட் தான் கொடுத்தேன். நல்ல வண்டி கிளம்போதுங்க. கொடுக்குற பொருளை எப்படி கொடுக்கணும்? வேற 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 மாதிரி கொடுப்பேங்க. குவாலிட்டி இருந்தாதான் உள்ள அலோடு, குவாலிட்டி இல்லைன்னா வண்டி அலோடு இல்ல. இந்த பைக்ல வந்தாங்க, நேத்தே வந்தவங்க இந்த வண்டி எடுத்துட்டாங்க. சரிப்பா, நல்லபடியா போயிட்டாப்பா. வண்டி பக்கா கண்டிஷனுங்க, ஷோரூம் கண்டிஷன் இந்த வண்டி. மாருதி ஈகோ கொடுத்துட்டேன். நிறைய வண்டி இந்த வியாபாரம் ஆயிட்டுங்க. லாங்ல இருந்து வராங்க, இந்த வராங்க, 180 கிலோமீட்டர்ல இருந்து வந்திருக்காங்க. தரமா கொடுக்கறதுனால தான் அவ்வளவு தூரத்துல இருந்து நம்மள்ட்ட வராங்க. வேற வண்டிங்களாம் வந்து பாருங்க, தரமா கொடுப்போம். தரம் எல்லாம் வண்டி கொடுக்க மாட்டேங்க, நல்லா இருந்தா மட்டும் தாங்க கொடுப்பேன். பைக்ல வந்தாங்க சென்னையில இருந்து, இந்த வண்டி எடுத்துன்னு கிளம்பிட்டாங்க. அவர் வந்து இதை எடுத்துன்னு போறாங்க. சரிப்பா, போயிட்டாங்க. கொடுக்குற பொருள் சுத்தமா விடணும். இந்த விஸ்டால போனாங்க, செம்மையா இருந்துச்சுங்க வண்டி. ஒரு லோ பட்ஜெட் பண்ணி தரேன் வாங்க. நாங்க வெளியே போயிருந்தாலும் சுத்தமா கிளீன் பண்ணிடுவோங்க. நம்ம உட்காரலாம், ஜஸ்ட் எல்லாம் சுத்தமா கிளீன் பண்ணிடுவோம். கிளீன் பண்ணி தான் நம்ம அப்டேட்டே பண்ணுவோம். ஒரு ஒரு வண்டியும் தரமா இருக்கணுங்க. இதை போய் வந்தேன் நானு ரெடில்ஸ் வரைக்கும் நேற்று போய் வந்தேன். அந்த வண்டியில அவ்வளவு டாப்பா போய் வந்துச்சு. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். நேர்ல வந்து பாருங்க, நிறைய வண்டிக்கு அப்டேட்ல இருக்கு. நேர்ல வாங்க, இன்னமும் வண்டிங்க வரது இருக்கு. எது இருந்தாலும் நேர்ல வாங்க. லோ பட்ஜெட் இருக்கு, ஹை பட்ஜெட் இருக்கு, வந்து பாருங்க. இன்ஜின்ல ஆயில் அடிக்காது, அடிக்கிற வண்டி கொடுக்க மாட்டேன். வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க.